நடிகை சாந்தினி சித்து பிளஸ் டூ படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் சாந்தனுவுக்கு ஜோடியாக அறிமுகமானார். இதையடுத்து பில்லா பாண்டி, வில் அம்பு, கட்டப்பாவ காணோம், மன்னர் வகையறா, ராஜா ரங்குஸ்கி உள்ளிட்ட பல படங்களில் சாந்தினி நடித்துள்ளார். நடிகை சாந்தினியுடன் நடன இயக்குனர் நந்தாவும் நீண்ட நாட்களாக காதலித்து வந்தனர். நடன இயக்குனர் நந்தா தமிழில் இரும்புத்திரை, வில்லம்பு, பியார் பிரேமா காதல் ஆகிய படங்களில் நடன இயக்குனராக பணியாற்றியுள்ளார். சாந்தினி நந்தா இருவரும் ஒன்பது ஆண்டுகளாக காதலித்தும் வந்துள்ளனர். திருமணத்திற்கு பிறகும் படங்களில் தொடர்ந்து நடிப்பேன் என்று நடிகை சாந்தினி கூறியுள்ளார். திருமணத்திற்கு பிறகு அவர் தாராள கவர்ச்சியை காட்டி மக்களையும் மயக்கி வருகிறார். தற்போது முக அழகை செம்மையாக காட்டி இதமான போஸ் கொடுத்து ரசிகர்களை அசத்தியிருக்கிறார் சாந்தினி. அந்த புகைப்படங்களுக்கு ரசிகர்கள் லைக்ஸுகளை குவித்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் பேட்டி ஒன்றில் சாந்தினி தனது கணவருடன் கலந்து கொண்டார். அப்போது பேசிய சாந்தினி, எங்களுக்கு திருமணமாகியும் ஆறு மாதம் என் கணவர் என்னை தூங்கவே விடமாட்டார் என சாந்தினி சிரித்து கொண்டே சொன்னார். உடனே குறுக்கிட்டு பேசிய அவர் கணவர், நான் பேசுவது கொஞ்சம் சத்தமாக இருக்கும், அது மட்டுமல்லாமல் ஷூட்டிங் முடித்துவிட்டு வீட்டிற்கு லேட்டாக தான் வருவேன். அப்போது சாந்தினி தூங்கும்போது கதவுகளை வேகமாக திறப்பது சாத்துவது போன்ற வேலைகளின் மூலமாக அவருடைய தூக்கத்திற்கு இடையூறு ஏற்படும் என்று சாந்தினியின் கணவர் நந்தா தெரிவித்துள்ளார். இதை ரசிகர்கள் கோக்குமாக்காக புரிந்து கொண்டு இருப்பனர் என்று இதற்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் சாந்தினியின் கணவர். சாந்தினியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு அவர்கிட்ட பிடிச்சது கவர்ச்சியா இல்லை அவருடைய நடிப்பாங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.